ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ராமதூதர் ராம பக்தரான ஆஞ்சநேயரை வழிபட்டால் நோய்கள் விலகும், தைரியம் பெருகும், நவக்கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும், வெற்றிகள் கிடைக்கும், திருமணம் போன்ற சுப காரியங்களில் இருக்கும் தடைகள் நீங்கும். அதே சமயம் உரிய முறையில் வழிபட்டால் ஆஞ்சநேயரின் பரிபூர்ண அருளை பெற முடியும். ஆஞ்சநேயரை எப்படியெல்லாம் வழிபட்டால் அவரின் அருளை பெற முடியும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதோடு ஆஞ்சநேயரை என்ன காரணத்திற்காக சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபடுகின்றோம், அவற்றின் சிறப்புகள் என்ன என்பதையும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஆஞ்சநேயர் சிவ அம்சம் கொண்டவர் என்பார்கள். ஆஞ்சநேயர் நித்திய சிரஞ்சீவி என சீதா தேவியிடமே வரம் பெற்றவர். அதனால் கலியுகத்திலும் விடாமல் ராமநாமத்தை ஜபித்தபடியே ராம பக்தர்களுக்கு சேவை செய்து வருவதாக சொல்லப்படுகின்றது. ராமநாமத்தை பக்தியுடன் ஜபித்தாலே அந்த இடத்தில் ஆஞ்சநேயர் கண்டிப்பாக வந்து ராமநாமம் ஜபிப்பவர்களுக்கு வேண்டிய வரங்களை தந்து அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. இருந்தாலும் ஆஞ்சநேயரின் அருளை பெறுவதற்கு அவர் வழிபடுவதற்கு என்று முறை உள்ளது. ஆஞ்சநேயரை வேறு எந்த முறையிலும் வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அஞ்சனா தேவிக்கு மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆஞ்சநேயர் ஆவார். ஆஞ்சநேயரை எல்லா நாட்களிலும் வழிபடலாம். புதன், வியாழன், சனி இம்மூன்று கிழமைகளில் வழிபடுவதால் மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். இந்த நாட்களில் ராமநாமம் சொல்வதும் ஸ்ரீராமஜபம் எழுதுவதும் ஆஞ்சநேயரின் அருளை பெறுவதற்கான மிக சிறந்த வழியாகும். ஆஞ்சநேயரை பல விதமான முறைகளில் வழிபாடு செய்வதால் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நடைபெறும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கையாகும். நமது உடல் தசையால் ஆனது. தசை வளர்ச்சிக்கு உளுந்து முக்கிய காரணமாகின்றது. ஒல்லியாக இருப்பவர்கள் இட்லி, தோசை, உளுந்து வடை சாப்பிட்டால் தசைப்பிடிப்பு ஏற்படும். ஆனால் சதையினால் ஆன இந்த உடம்பு எதற்காகவாவது பயன்படுமா? எனவே பயனற்ற இந்த உடலை உனக்கே அர்ப்பணிக்கின்றேன் ஆஞ்சநேயா என்று தத்துவத்தின் அடிப்படையிலேயே உளுந்து வடை மாலை அணிவிக்கின்றோம். அஞ்சனா தேவி தன் மகன் திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உளுந்து வடை செய்து கொடுத்ததாக ஐதீகம். ராம ராவண யுத்தம் முடிந்த பிறகு சீதையை பார்த்த செய்தியை கூற அனுமன் சென்றபோது சீதை நெற்றி வயிற்றில் செந்தூரம் அணிந்து இருப்பதை பார்த்து இது குறித்து சீதையை கேட்க, ராமன் ராவணனுடைய யுத்தம் செய்ய செல்லும் போது அவருக்கு வெற்றி கிடைக்க வேண்டி செந்தூரம் அணிந்ததாக கூறினார். இடத்திற்கே இத்தனை பெரிய வெற்றி ராமனுக்கு கிடைத்தது என்றபோது உடல் முழுவதும் பூசினால் ராமன் எவ்வளவு வெற்றி வாகை கூட முடியும் என்று எண்ணி உடல் முழுவதும் ஆஞ்சநேயர் செந்தூரம் அணிந்து கொண்டதாகவும் இதுவே அனுமனுக்கு செந்தூரம் சாத்தும் வழக்கம் வர காரணம் எனவும் கூறப்படுகின்றது. சூரியனிடம் பாடம் கற்று அனுமன் சூரியனை வலம் வந்த போது மற்ற கிரகங்கள் அனைத்தும் சூரியனுடன் அனுமனையும் சேர்த்து வலம் வந்தன. இதனால் அனுமனின் வாலிற்கு பின்புதான் நவக்கிரகங்கள் இருக்க வேண்டியதாகிவிட்டது. இதன் மூலம் அனுமனை வழிபடுபவர்கள் அனைவருக்கும் நவக்கிரகங்களின் பாதிப்புகள் எதுவும் இருக்காது என்பது ஐதீகம். அனுமன் வாலை தொட்டு வழிபடுபவர்களுக்கு அவர்கள் நினைத்தவை அனைத்தும் நிறைவேறும். வாலில் பொட்டு வைத்து வழிபட்டால் அந்த வழிபாடு நிறைவடைவதற்கு நம்முடைய வேண்டுதலை ஆஞ்சநேயர் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.